அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லேருந்து தினமும் 50 கேள்விகளாக பார்த்து வரோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். முதல் கேள்வி என்னங்கிறத பார்த்துடலாம். கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எந்த தொடர்? ஓர்னாவே நம்ம எப்போவுமே நான் ஒவ்வொரு தடவை சொல்கிறது உயிரெழுத்து. இது உங்களுக்கு அப்படியே மனசில் பதிஞ்சிடணும். இதில் சரியான தொடர் என்ன வரும்? இதில் பார்த்தீங்கன்னா ஒருன்னு அழகிய, இது ஓர் வந்திருக்கணும், இதுக்கு ஓர் வந்திருக்கணும், இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மர ஊஞ்சல்னு வந்திருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா உயிரெழுத்து ஊஞ்சல், ஓர் ஊஞ்சல் ஆடுகிறது என்பது சரியான தொடர். சொல் பொருள் பொருத்துக. பண்ணுனா என்ன? இழைத்து, பார், நந்தவனம். ஆப்ஷனில் பாருங்க, பண் இசை, இழைத்து அப்படின்னா உங்களுக்கு பதித்து, பார்னா உலகம், நந்தவனம் பூஞ்சோலை. ஆப்ஷன் டி வந்து இதற்கு சரியான விடை. பொருந்தா இணையை கண்டறிக. சொல்லோடு பொருளை பொருத்துக. இதில் கார்னா சோலை சரி, கோ அரசன், சோ மதில், நானா கொடு, நானா நாக்கு மாதிரி வந்திருக்கணும். நா கொடு என்பது பொருந்தாத இணையாகும். சரியான தொடரை தேர்ந்தெடு. நான் மழையில் நனைந்தேன். ஆப்ஷனில் அப்படி பாருங்க, நான் மழையில் நனைந்தேன். இது வந்து உடன்பாட்டு வினை தொடரை குறிக்கும். நான் நாளை மதுரை செல்கிறேன். இது எவ்வகை தொடர்? இதில் வினா தொடரோ கலவை தொடரோ கட்டளை தொடரோ கிடையாது. நான் நாளை மதுரை செல்கிறேன் என்பது செய்தி தொடராகும். கூட்டப்பெயரை குறிப்பிடு. மக்கள், கூட்டப்பெயரில் மக்கள், இதில் மக்கள் தொகை, மனிதர்கள், மக்கள்கள். இதில் மக்கள் கூட்டம் என்பது சரியான கூட்டப்பெயர். கூட்டப்பெயர் திராட்சை, இதுக்கு என்ன வரும்? திராட்சை குலைன்னு தான் சொல்லுவோம். இதில் குவியல், கொத்து, கூடை இதெல்லாம் தவறான ஒன்று. திராட்சை குலை என்பது சரியான கூட்டப்பெயர். மலைமுகட்டில் மேகம், அதை பார்க்கும் மனங்கள் செல்ல. அப்படி பாருங்க, மலைமுகட்டில் மேகம் தங்கும், அதை பார்க்கும் மனங்கள் செல்ல தயங்கும் என்பது சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆகும். முதலை கண்ணீர் இம்மரபு தொடர் உணர்த்தும் பொருள் தெளிக. முதலை கண்ணீர் வடிக்கிறான் அப்படின்னு சொல்லுவோம். இதில் பொய்யழுகை என்பதுதான் முதலை கண்ணீர் உணர்த்தும் பொருளாகும். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. அவர்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 7ஆம் வகுப்பு அவர்கள் மாணவர்கள். இதில் பார்த்தீங்கன்னா அவர்கள் 7ஆம் வகுப்பு மாணவர்கள் என்பது சரி.
அவர்கள் மாணவர்கள், அவர்கள் உள்ளனர், நான் அவர்கள் மாணவர்கள், இதெல்லாம் தவறு. அவர்கள் 7ஆம் வகுப்பு மாணவர்கள் என்பது சரியான ஒன்று. காயிதே மில்லத் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர். இணைப்பு சொல் என்ன வரும்? அவர் எளிமையை விரும்பியவர். காயிதே மில்லத் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர், ஏனெனில் அவர் எளிமையை விரும்பியவர். ஏனெனில் என்பது சரியான இணைப்புச் சொல். சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. நாயன்மார்கள், இதில் என்ன? கண்டிப்பாக நாயன்மார்கள் எத்தனை பேர் என்பது சரியான விடை. அவன் நேற்று திரைப்படம் கான் கொடுத்துருக்காங்க. பொருத்தமான காலம் என்ன வரும்? அவன் நேற்று திரைப்படம் கண்டான் என்பது சரியான காலமாகும். சொற்களை இணைத்து புதிய சொல்லை உருவாக்கு. ஆள், வயல், நாடு, கடல், விண், வழி. இதில் பார்த்தீங்கன்னா விண்வயல், ஆழ்வயல், வழிநாடெல்லாம் வராது. ஆழ்கடல் என்பது சரியான விடை. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். இதற்கு அப்படியே ஆப்ஷனில் பாருங்கள் என்ன வரும்? விண், மீன், தமிழ் நூல், அதே மாதிரி நூல்வெளி, நீதி மொழி. அதாவது விண்மீன், சாரி தப்பாக போட்டேன், விண்மீன், தமிழ் மொழி, நூல் வெளி, நீதி நூல். ஆப்ஷன் டி சரியான விடை. விண்மீன், தமிழ்மொழி, நூல்வெளி, நீதி நூல் என்பது சரியான ஒன்று. குறில் நெடில் அடிப்படையில் பொருள் வேறுபாடு காண்க. விடு, வீடு. விடுன்னா எதை குறிக்கும்? வீடுன்னா எதை குறிக்கும்? விடுன்னா விட்டு விடுதலை குறிக்கும். வீடு என்பது தங்குமிடத்தை குறிக்கும். சிலை, சீலை. குறில் நெடில் வேறுபாடறிந்து சரியான இணையை தேர்க. ஆப்ஷன் அப்படி பாருங்க. சிலைனா சிற்பத்தை குறிக்கும், சீலை என்பது புடவையை குறிக்கும். தலை, தாளை. பொருள் சரியாக பொருந்திய இணையை தேர்க. இதில் தலை என்பது இலையை குறிக்கும், தாளை என்பது ஒரு மலர், அதாவது மலர் வகை, தாளம்பூன்னு சொல்லுவோம், மலர் வகையை குறிக்கும். கூற்று காரணம். அயோத்திதாசர் ஒரு பைசா தமிழன் என்ற வார இதழை தொடங்கினார். காரணம் பார்த்தீங்கன்னா இவரது தனது ஆசிரியர் பெயரையே தம் பெயராக வைத்து கொண்டார். ஒரு பைசா தமிழன் என்ற வார இதழ் காலனாவிற்தான் ஒரு பைசாவிற்கு விற்கப்பட்டது என்பது தவறு. ஓராண்டிற்கு பின் இவ்விதழின் பெயரை தமிழன் என மாற்றினார். இதில் பார்த்தீங்கன்னா கூற்று காரணத்தில் 1 3 சரி, 2 மற்றும் தவறான ஒன்றாகும். அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. காவரிசை க கா.
அப்படியே இந்த வரிசையை பாருங்க. குச்சு, கிளை, கொம்பு, கவை, கொப்பு. இதில் பார்த்தீங்கன்னா காவரிசையில் கவை, கிளை, குச்சு, கொப்பு, கொம்பு என்பது சரியான அகரவரிசை. வேர்ச்சொல்லை வினையெச்சமாக்கு. வினையெச்சம்னாவே என்ன வரும்? சாரி, ஆ பெயரெச்சம், ஊ ஈ கொண்டு முடியணும். அப்போ இதில் பார்த்தீங்கன்னா வந்து என்பது வினையெச்சமாகும். வேர்ச்சொல்லை கொண்டு தொழிற்பெயரை உருவாக்கு. நடி. இதற்கு சரியான தொழிற்பெயர் என்ன வரும்? நடித்தல் என்பது தொழிற்பெயராகும். வினையாளனையும் பெயரை தேர்ந்தெடு. உணர். இதில் அப்படி பார்த்தீங்கன்னா என்ன வரும்? உணர்ந்தோர் என்பது சரியான வினையாளனையும் பெயராகும். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடறிந்து. எரி ஏரி, சாரி ஏரி ஏரி. ஏரினா என்னது குறிக்கும்? நீர்நிலையை குறிக்கும். ஏரி என்பது மேலே சென்று என்பதை குறிப்பதாகும். ஒலி வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்வு செய். மறை மாறை. மறைனா தாமரையை குறிக்கும். மறை என்பது மறைத்தல் என்பதை குறிப்பதாகும். பொருள் வேறுபாடு அறிந்து சரியானவற்றை தேர்க. போரில் பயன்படுத்தியது என்ன? பூனைக்கு உள்ளது என்ன? போரில் பயன்படுத்தியது வாள், பூனைக்கு உள்ளது வாள் என்பது சரியான விடை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். கான்ஃபிடன்ஸ். இது எதை குறிக்கும்? கான்ஃபிடன்ஸ் என்பது நம்பிக்கை என்பதை குறிப்பதாகும். பிழையற்ற தொடரை கண்டறிக. இதில் விழா விழா சென்றனர். ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா தேர் திருவிழாவிற்கு சென்றனர் என்பது பிழையற்ற தொடராகும். பொருந்தா சொல்லை கண்டறிக. இதில் கருங்கூவலை, செந்தமிழ், செம்மலர் இதெல்லாம் பண்புத்தொகை. விரிமலர் இது வினைத்தொகைக்குள்ள வரும். ஆப்ஷன் சி தான் பொருந்தாத ஒன்று. பொருந்தா சொல்லை கண்டறிக. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா இதெல்லாம் பொருந்தும். இலங்கை என்பது நாட்டை குறிக்கும். பாடுகிறாள், நடித்தார், நடிக்கின்றார், சிரிக்கின்றார். பொருந்தா சொல்லை கண்டறிக. இதில் நடிக்கின்றார், சிரிக்கின்றாள், பாடுகிறாள். இதில் பார்த்தீங்கன்னா இதில் நடித்தார் அதெல்லாம் நிகழ்காலத்தில் வரும். நடித்தார் என்பது பொருந்தா சொல். கிளை என்னும் சொல்லின் எதிர்ச்சொல்லை, கிளைனா உறவினரை குறிக்கும். இதே அதனுடைய எதிர்ச்சொல் என்ன வரும்? பகைவர் என்பது சரியான எதிர்ச்சொல். சரியான நிறுத்தற்குறியிட்ட வாக்கியத்தை தேர்ந்தெடு. இதற்கு சரியான நிறுத்தற்குறியீட் இதில் பார்த்தீங்கன்னா வீரன் கமா அண்ணன் மருதன் ஐஃபன் ஆண்பால். இதில் வந்து எங்கேயும் கமா வரல, இதுலேயும் கமா வரல. இதில் வந்து பார்த்திங்கன்னா வீரன் மட்டும் ஒற்றை மேற்கோள் குறி வருது, இதெல்லாம் தவறு. வீரன் கமா அண்ணன் கமா மருதன் ஐஃபன் ஆண்பால் என்பது சரியான நிறுத்தற்குறியிட்ட தொடர். சரியான நிறுத்தற்குறிகள் அமைந்த தொடரை தேர்க. சிகாமணியின் தந்தை பண்டுக்கிழவர். இதில் வந்து இங்கே கமா வந்திருக்கு, இங்கே ஆச்சரியக்குறி வந்திருக்கு. ஆப்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா சிகாமணியின் தந்தை கமா பண்டுக்கிழவர் என்பது ஆப்ஷன் பி தான் சரியான ஒன்று. ஊர் பெயரின் மருவு மன்னார்குடி. மன்னார்குடிக்கு ஆப்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா மன்னை என்பது மருவு பெயராகும். கும்பகோணம் ஊர் பெயரின் மருவு என்ன? கும்பகோணத்தை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? குடந்தை என்பது மருவு ஆகும். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அலர்ஜி என்பதன் தமிழ் சொல் என்ன? அலர்ஜினா நாம் என்ன சொல்லுவோம்? ஒவ்வாமை என்பது சரியான தமிழ் சொல். எனக்கு எழுதி தருகிறாயா என்ற வினாவிற்கு எனக்கு யார் எழுதி தருவார்கள் அப்படின்னு அந்த கேள்விக்கே கேள்வி. அப்போ வினா எதிர் வினாதல் விடையாகும். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று உடன்பட்டு கூறுறாரு. அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா என்ன விடைன்னு பார்த்தீங்கன்னா நேர் விடையை குறிக்கும். உனக்கு கதை எழுத தெரியுமா? அதற்கு கட்டுரை எழுத தெரியும் என்று கூறுவது இனமான ஒன்று. கதையிலிருந்து கட்டுரை, அதனால் இதற்கு வந்து இனமொழி விடையாகும். எலியும் பூனையும் போல உவமை கூறும் பொருள் என்ன? எலியும் பூனைனா கண்டிப்பாக பகமையை குறிக்கும். உவமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். மலைமுகம் காணா பயிர் போல. மழை வரலைன்னா என்ன ஆகும்? அதாவது நீண்ட நாள் காணாமல் ஏங்குவது. இதுதான் வந்து மழை பொழியாத நிலை, மழையின் முகம் பயிரின் வருத்தம், இதெல்லாம் தவறு. நீண்ட நாள் காணாமல் ஏங்குவது. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை. இதில் செய்வினை கேட்டிருக்காங்க. ஆப்ஷனில் பாருங்க, செய்வினை என்ன வரும்? கவிதா உரை படித்தால் என்பது செய்வினை வாக்கியமாகும். செயப்பாட்டு வினை தொடர். தோசை வைத்தார், தோசை வைத்தான், தோசை வைத்தல். இதில் செயப்பாட்டு வினையில் தோசை வைக்கப்பட்டது என்பது சரியான ஒன்று. பணிந்து பணித்து இருவினைகளின் பொருள் வேறுபாடு. இதில் பெரியோர்களிடம் பணிந்து நடக்க வேண்டும் என்று ஆசிரியர் பணித்தார். ஆப்ஷன் ஏ தான் சரியான ஒன்று. இருவினைகளின் பொருள் வேறுபாடு. மாறு மாற்று.
மாறுபாடு அறிந்து மாற்று. இதில் பார்த்தீங்கன்னா மனிதராக மாறு, மற்றவரையும் மாற்று என்பதுதான் சரியான விடையாகும். இருவினைகளின் பொருள் வேறுபாடு. சேர்ந்து சேர்த்து, மாணவர்கள் சேர்த்து சண்டையிட்டனர், ஆசிரியர் சேர்ந்து வைத்தார். இதில் அப்படியே பார்த்தீங்கன்னா எல்லாம் தவறு தான். இதில் மாணவர்கள் சேர்ந்து சண்டையிட்டதால் ஆசிரியர் சேர்த்து வைத்தார். ஆப்ஷன் பி தான் சரியான ஒன்று. பத்தியிலிருந்து வினாவிற்கு சரியான விடையை தேர்ந்தெடு. நாகூர் ரூமி தஞ்சை மாவட்டத்தில் பிறந்தவர். இவர் 80களில் கணையாழி இதழில் எழுதத் தொடங்கியவர். கவிதை, குறுநாவல், சிறுகதை, மொழிபெயர்ப்பு என பல தளங்களில் தொடர்ந்து இயங்கியவர். நரிக்கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல் ஆகிய கவிதை தொகுப்புகள் வெளியாகியுள்ளன. கப்பலுக்கு போன மச்சான் என்னும் நாவலையும் படைத்துள்ளார். இவரது பெயர் முகமது ரஃபி. இதிலிருந்து 5 கேள்விகள் என்னங்கிறது பார்த்தோம்னா, நாகூர் ரூமியின் இயற்பெயர் முகமது ரஃபி என்பது ஆப்ஷன் ஏ தான் இதற்கு சரியான விடை. அடுத்த ஒன்று, நாகூர் ரூமி எந்த மாவட்டத்தில் பிறந்தார்? அவர்கள் பார்த்தீங்கன்னா நாகூர் ரூமி தஞ்சாவூர் மாவட்டத்தில் பிறந்தார் என்பது சரி. நாகூர் ரூமி முதன் முதலாக எந்த இதழில் எழுதினார்? இவர் கணையாழி என்ற இதழில் எழுதினார். இதில் ஒரு 2 கேள்விகள் சேர்த்தே பார்த்தரலாம். நாகூர் ரூமியின் கவிதை தொகுதிகள் எத்தனை வெளியாகியுள்ளன? இதில் 3 தொகுதிகள் என்னென்ன பார்த்தோம்? இதில் பார்த்தீங்கன்னா நரிக்கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல் அப்படிங்கிற 3 கவிதை தொகுதிகள் வெளியாகியுள்ளன. நாகூர் ரூமி எழுதிய நாவலின் பெயர் என்ன? அவர் எழுதிய நாவலின் பெயர் கப்பலுக்கு போன மச்சான் என்பதாகும். ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு 50 கேள்விகள் பார்த்தோம். ஒரு 2 கேள்விகள் சேர்த்தே பார்த்துட்டோம். ரிமைனிங் வீடியோவை ரிமைனிங் கேள்விகளை நெக்ஸ்ட் வீடியோ பதிவில் பார்க்கலாம். Thank you, thank you all.